முன்னொரு காலத்தில் அந்த பெரிய நகரத்தில் வியாபாரி ஒருவன் வாழ்ந்து வந்தான். அவன் பெரும் செல்வந்தன். அவன் மனைவி மிகவும் பேரழகி. அவள் மீது பேரன்பு கொண்டிருந்தான் வியாபாரி. தன்னுடைய மனைவியின் அழகை மற்றவர்கள் கண்டால் பொறாமைப்படுவார்கள் என்று நினைத்த வியாபாரி அவளை யாரும் எளிதில் பார்க்க முடியாத வகையில் அரண்மனை போன்ற தனது வீட்டிற்குள்ளேயே அடைத்து வைத்திருந்தான். அவளை பார்க்கச் செல்லும் வழியில் பல காவல்களை ஏற்படுத்தியிருந்தான். அந்த காவல் பணியில் ஈடுபட்ட எல்லாருமே பெண்கள்தான். தன்னுடைய கணவன் தன்னை சந்தேகப்படுகின்றான், அதனால்தான் இப்படி அடைத்து வைக்கின்றான் என்று நினைத்தாள் அவன் மனைவி. ஒருமுறை அந்த வியாபாரி தன்னுடைய தொழில் விஷயமாக வெளியூர் செல்ல வேண்டியிருந்தது. பேரழகியான மனைவியை தனியாக விட்டு செல்ல அஞ்சினான். அன்று கடை வீதிக்கு சென்றவன் அங்கே ஒருவன் கிளி ஒன்றை கூண்டில் அடைத்து விற்பனைக்காக வைத்திருந்தான். அந்த கிளி மனிதர்களைப் போல அழகாக பேசியது. பேசும் கிளியை பார்த்த வியாபாரிக்கு ஆச்சரியம் தாங்க முடியவில்லை. அந்த கிளிக்கு பெரிய விலை சொன்னான் அதன் உரிமையாளன். விலையை பற்றி கவலைப்படாமல் கேட்ட பணத்தை கொடுத்துவிட்டு கிளியை வாங்கி கொண்டு வீட்டிற்கு வந்து சேர்ந்தான் வியாபாரி. தான் வெளியூருக்கு சென்றிருக்கும் நேரத்தில் தன்னுடைய அழகான மனைவிக்கு இந்த அழகான கிளி காவலாக இருக்கும் என்று கணக்கு போட்டிருந்தான் அந்த வியாபாரி. அவன் வெளியூர் செல்லும் நாளும் வந்தது. கடையில் வாங்கி வந்த பேசும் கிளியை பேரழகியான தன்னுடைய மனைவியின் படுக்கை அறைக்கு பக்கத்து அறையில் காவலாக வைத்துவிட்டு வெளியூர் புறப்பட்டு சென்றான். நாட்கள் வேகமாக ஓடின. ஒரு மாதம் முடிந்த நிலையில் வெளியூர் பயணத்தை முடித்துக்கொண்டு வீட்டிற்கு வந்தான் வியாபாரி. அழகான மனைவியிடம் கூட அவன் நலம் விசாரிக்கவில்லை. கூண்டு கிளியை கையில் எடுத்துக்கொண்டு தனியாக போனான். அந்த கிளிக்கு பாலும் பழமும் கொடுத்தான். பிறகு அந்த கிளியிடம் ரகசியமாக பேச்சு கொடுத்தான். கிளியே, நான் வீட்டில் இல்லாத பொழுது என் மனைவி எப்படி இருந்தாள்? அவளது அறையில் இருந்து ஆணின் குரல் எதுவும் கேட்டதா என்று கேட்டான். அதற்கு அந்த கிளி, ஆமாம், தினமும் இரவு நேரத்தில் அந்த அறையில் ஆண் குரல் கேட்கும். அந்த ஆணும் உன் மனைவியும் மிக சந்தோஷமாக இருந்தார்கள் என்றது. இதை கேட்ட வியாபாரிக்கு கோபம் பொங்கி வந்தது. அழகான மனைவியை தலைமுடியை பிடித்து தரத்தரவனை இழுத்து போட்டு அடித்தான். நான் வீட்டில் இல்லாத நேரத்தில் எனக்கு துரோகம் செய்கின்றாயா என்று கேட்டுக்கொண்டே அடித்தான். அவளுக்கு கோபம் வந்தது. ஆனாலும் அமைதியாக இருந்தாள். தன்னுடைய பணி பெண்களில் ஒருத்திதான் தன்னுடைய கணவனிடம் ஏதோ சொல்லி இருக்க வேண்டும் என்று நினைத்தாள். கணவன் போன பிறகு அந்த பெண்களிடம் அது பற்றி விசாரித்தாள். நாங்கள் யாரும் சொல்லவில்லை என்று அந்த பெண்கள் பதில் சொன்னார்கள். கடைசியாக பேசிய ஒருத்தி, அம்மா, அது அந்த கிளியின் வேலையாக இருக்கலாம். நம் முதலாளி வெளியூர் சென்று வீட்டிற்கு திரும்பியதும் அந்த கிளியிடம்தான் ஏதோ ரகசியமாக பேசிக் கொண்டிருந்தார். அது என்ன சொல்லியது என்று எனக்கு தெரியாது. ஆனால் உங்களை முதலாளி இப்படி இழுத்து போட்டு அடிக்க அந்த கிளி காரணமாக இருக்கலாம் என்று நான் நினைக்கின்றேன் என்றாள். அதை கேட்ட வியாபாரியின் மனைவிக்கு அந்த கிளி மீது கடும் கோபம் வந்தது. கணவனிடம் தன்னை பற்றி போட்டு கொடுத்த அந்த கிளியை பழிவாங்க ஒரு நல்ல நாளை எதிர்பார்த்து காத்திருந்தாள். சில நாட்களிலேயே அந்த வியாபாரி மறுபடியும் வெளியூர் செல்ல வேண்டியிருந்தது. சென்ற முறை நடந்த தவறு இந்த முறை நடந்துவிடக்கூடாது என்பதில் தெளிவாக இருந்த வியாபாரி தன் மனைவியை எச்சரித்ததோடு கூடுதலாக மேலும் சில புதிய பெண்களையும் அவளது காவலுக்கு வைத்துவிட்டு வெளியூர் புறப்பட்டான். வியாபாரி வெளியே சென்றதும் அவனது மனைவிக்கு திடீரென்று ஒரு யோசனை தோன்றியது. தன்னுடைய பணி பெண்களில் ஒருத்தியை அழைத்து உரலையும் உலக்கையையும் கொண்டு வரச் செய்தாள். அந்த உலக்கையையும் உரலையும் நடு வீட்டில் வைத்து அதில் எதுவும் போடாமல் அப்படியே இடிக்கச் சொன்னாள்.
அந்த பணிப்பெண்ணும் வெறும் உரலில் உலக்கையை கொண்டு இடிக்க ஆரம்பித்தாள். பிறகு இன்னொரு பணிப்பெண்ணை அழைத்தவள் பக்கத்து அறையில் கூண்டுக்குள் இருந்த பேசும் கிளியின் மீது அதற்கு தெரியாமல் தண்ணீரை தெளித்து கொண்டே இருக்குமாறு கூறினாள். மூன்றாவதாக இன்னொரு பணிப்பெண்ணை வரச் செய்தவள் ஒரு முகம் பார்க்கும் கண்ணாடியை பயன்படுத்தி விளக்கின் வெளிச்சத்தை கிளியின் முகத்தில் அவ்வப்போது பிரதிபலிக்கச் சொன்னாள். மூன்று பெண்களும் மாறி மாறி தங்களது வேலையை செய்தார்கள். உரலில் இடிப்பதை இடி இடிப்பதாகவும், தண்ணீர் தெளிப்பதை மழை பெய்கின்றது என்றும், கண்ணாடியில் பட்டு வரும் வெளிச்சத்தை மின்னல் என்றும் நினைத்து கொண்டது அந்த பேசும் கிளி. பகல் முடிந்து இரவு வந்தது. தன்னுடைய காதலனை வரவழைத்தாள் வியாபாரியின் மனைவி. கிளியின் எதிரிலேயே அவனை நன்கு உபசரித்தாள். அவனோடு சிரித்து பேசி விளையாடினாள். அடிக்கடி அவனை கட்டிப்பிடித்துக் கொண்டாள். இருவரும் நீண்ட நேரம் காதல் வளர்த்து கொண்டார்கள். நடந்த எல்லாவற்றையும் பார்த்து கொண்டும் கவனித்துக் கொண்டும் இருந்தது அந்த கிளி. தன்னிடம் மட்டுமே பேச வேண்டும், வேறு யாரிடமும் பேசினால் கொன்று விடுவேன் என்று ஏற்கனவே வியாபாரி சொல்லி இருந்ததால் கிளி வாயை திறந்து ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. சென்ற முறை வியாபாரி வெளியூர் சென்றிருந்த நேரத்தில் எப்படி அமைதியாக இருந்ததோ அது போலவே இப்பொழுதும் இருந்தது. மறுநாள் வெளியூர் சென்ற வியாபாரி வீட்டிற்கு திரும்பினான். கிளியே, நேற்று இரவு என்ன நடந்தது என்று கேட்டான். அதற்கு கிளி, நேற்று பகலிலும் இரவிலும் விடாமல் மழை பெய்தது. உன்னுடைய மனைவி அவளது காதலனுடன் பேசிக் கொண்டிருந்தாள். அவள் சந்தோஷமாக இருந்தாள். இடியும் மின்னலும் இருந்ததால் அவள் பேசியதை என்னால் தெளிவாக கேட்க முடியவில்லை. இன்னொரு விஷயத்தையும் நான் சொல்ல வேண்டும். நேற்று பெய்த பலத்த மழையில் நானும் நனைந்து போனேன் என்றது. வியாபாரிக்கு ஒரே குழப்பம். நேற்று எங்கேயும் மழை பெய்யவில்லையே, நேற்று மட்டுமல்ல, கடந்த ஒரு வருடமாக போதிய மழை இல்லாததால் நாடே வறட்சியில் தத்தளித்துக் கொண்டிருக்கின்றது. இந்த ஆக்கத்தில் இந்த கிளி இடி மின்னலுடன் பலத்த மழை பெய்து அந்த மழையில் தானும் நனைந்ததாக சொல்கின்றதே என்று நினைத்தவன் கிளி பொய் சொல்வதாக எண்ணினான். இப்போது கிளி சொல்வது பொய் என்றால் என் மனைவி ஆண் ஒருவனுடன் மகிழ்ச்சியாக இருந்தாள் என்று இந்த கிளி சொன்னதும் பொய்யாகத்தான் இருக்க வேண்டும் என்று கணக்கு போட்டவன் கோபத்தில் அந்த கிளியை தரையில் அடித்து கொன்றே விட்டான். பிறகு நேராக மனைவியிடம் போனவன் அவளது கையை பிடித்து கொண்டு அன்பாக பேசினான். அந்த கிளியின் பேச்சை கேட்டு உன் மீது சந்தேகப்பட்டு விட்டேன், உன்னை இந்த கைகளாலேயே அடித்தும் விட்டேன், என் மீது கோபம் கொள்ளாதே, என்னை மன்னித்து விடு என்று வேண்டினான். அவளும் நல்லவள் போலவே பேசினாள். கிளி செய்த தவறுக்கு நீங்கள் என்ன செய்வீர்கள் என்று கேட்டு கணவனை தழுவி கொண்டாள். நம் மீது இவ்வளவு அன்பாக இருக்கும் மனைவியின் மீது இப்படி சந்தேகப்பட்டு விட்டோமே, இனி இப்படி ஒரு எண்ணம் நமக்கு வரவே கூடாது என்று தனக்குத்தானே சொல்லிக் கொண்டான் அந்த வியாபாரி. நாட்கள் நகர்ந்தன. வியாபாரி மனைவியின் காதல் நாடகம் ஒரு நாள் வெட்ட வெளிச்சமாகியது. பணி பெண்களுள் ஒருத்தி அவளை பற்றி வியாபாரியிடம் போட்டு கொடுத்தாள். ஆனாலும் மனைவியின் கள்ள காதலனை கையும் களவுமாக பிடிக்க வேண்டும் என்று நினைத்த வியாபாரி மறுநாள் வெளியூர் செல்வதாக மனைவியிடம் கூறினான். திரும்பி வருவதற்கு சில நாட்களாகும் என்பதால் பாதுகாப்பாக இருக்குமாறு அவளிடம் கூறினான். அவளும் அப்பாவி பெண் போல் சரி என்று தலையாட்டினாள். வியாபாரி வீட்டை விட்டு வெளியேறினான். கள்ளக்காதலனை வரச் செய்தாள் வியாபாரியின் மனைவி. இரவில் இருவரும் மகிழ்ச்சியாக இருந்த நேரத்தில் திடீரென்று வீட்டிற்குள் வந்துவிட்டான் வியாபாரி.
இருவரையும் கையும் களவுமாக பிடித்து கொண்டான். தன்னுடைய மனைவி தனக்கு தெரியாமல் துரோகம் செய்ததை உறுதி செய்தவன் அவளையும் அவளது கள்ள காதலனையும் அக்கணமே வெட்டி வீழ்த்தினான். அதே நேரம் தன்னுடைய அறியாமையால் உண்மையை சொன்ன கிளியை கொன்று விட்டோமே என்று மனம் வருந்தினான். இந்த கதையில் உண்மையை சொன்ன கிளி கொல்லப்பட்டது. பொய் சொன்ன வியாபாரியின் மனைவிக்கு ஆரம்பத்தில் மகிழ்ச்சி கிடைத்தது. பிறகு அவளது உயிரும் போனது. இந்த பூமியில் செய்யப்படும் எந்த ஒரு தவறுக்கும் தக்க தண்டனை இருக்கின்றது. தவறு செய்த சிலர் தண்டனையில் இருந்து தப்பித்து வரலாம், சந்தோஷமான வாழ்க்கை வாழலாம். ஆனால் அவர்களுக்கான தண்டனை ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டு இருக்கும். அது கிடைக்க வேண்டிய நேரத்தில் மிகச் சரியாக கிடைத்தே தீரும். நல்லவர்களை ஆண்டவன் சோதிப்பான், ஆனால் கைவிட மாட்டான். அதே ஆண்டவன் கெட்டவர்களுக்கு அள்ளி கொடுப்பான், ஆனால் கைவிட்டு விடுவான். நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை அவசியம் எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. அப்படியே கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமோ நாராயணா மகாலட்சுமி நமஸ்தே அப்படின்னு எழுதுங்க. இவ்வாறு எழுதுவதன் மூலம் மகாலட்சுமியோட முழு அனுகிரகமும் உங்களுக்கு கிடைக்கும்.